சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டச்சுக்காரர்கள் வந்து கடல் வழியாக பல அற்புத பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போகின்ற போது திருச்செந்தூரிலே இருக்கிற சண்முகரையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள். அப்படி கொள்ளையடித்து கொண்டு அவர்கள் தங்களுடைய கப்பல்ல பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற போது சண்முகரை தூக்கிட்டு எல்லை தாண்டி போயிட முடியுமா என்ன? அவங்க அது ஏதோ ஒரு சிலை, அதையெல்லாம் உருக்கி நம்ம தங்கமாக்கிக்கலாம், அதுல இருக்கிற பொண்ணெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அது வெறும் சிலையா என்ன? அந்த கடல்ல அவங்களால ஒரு அடி கூட நகரவே முடியல. கடுமையான புயல், காத்து, மழை, என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கு மேல அந்த கப்பல் நகராது, என்னமோ பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு அவர்களுக்குள்ள நடுக்கம், உயிர் பயம் அவர்களை வாட்டிய போதுதான் அங்க இருக்கிற நம்முடைய மக்கள் அவங்களுக்கு சொல்றாங்க, இதுக்கு காரணம் நீங்க இப்ப எடுத்து வச்ச இந்த சண்முகர் தான், அதனால இவர் இருக்கிற வரைக்கும் இந்த எல்லையை நம்மளால தாண்டவே முடியாது.